வாழ்க வளமுடன். மின்குறுக்கினால் உடலில் துன்பம் ஏற்படுகிறது. மூளை வளர்ச்சி குன்றியவர்களுக்கும் அதே போல் ஷார்ட் சர்க்கியூட் என்றால் சிறப்பான அல்லது குறைக்க முடியுமா?
முடியாது. அது கருமையத்தை கருவிலேயே கெட்டு போனதுனால அதை சரிப்படுத்த முடியாது. அந்த அங்கேயே அந்த முனைகள் மழுங்கி எரிந்தோ அது கெட்டு போச்சு. இப்போ கால் ஒடிஞ்சு போச்சு, அதை ரிப்பேர் பண்ணிடுறாங்க. அதை காலை எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, அதை என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி டெட்டீரியரேஷன் ஆகி போச்சுன்னா அதை புதுப்பிக்க முடியாது. அதனால்தான் இந்த மூளை வளர்ச்சி குன்றினவர்களுக்கு மூளை மாத்திரம் இல்லை, உடல்ல கால் கை கூட சரியா வேலை செய்யாது. அதுல உண்மையை நாம் உணர்த்த கடமைப்பட்டிருக்கோம்.